ஓம் மூல கணபதியே காப்பு. ஓம் அமரகவி சித்தேஸ்வரர் பாதம் துணை. சென்னை திருவல்லிக்கேணி சித்த யோக ஆய்வு மையத்திலிருந்து Prabhodaran Sukumar பேசுகிறேன். நம் குழுவில் உள்ள ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அமரகவி இன்றைய பதிவில் சித் பிரகாச நிஷ்டை அப்படிப்பட்ட அந்த அனுபவத்தை எப்படி தூய்க்க முடியும் அப்படின்றத பற்றி பல உன்னதமான கருத்துக்களை எடுத்து சொல்கிறார். அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? அதில் ரொம்ப முக்கியமாக அத்வைத ஞான யோக சிகரம் அப்படி சொல்கிறார். அதாவது உச்சகட்டம். நீ அத்வைத அனுபவத்தில் நீ எப்படிப்பட்ட நிலையை நீ அனுபவிக்க முடியும்பா அப்படின்னா, அது வந்து சித்த பிரக்ஞா தேவ பிரக்ஞா அப்படின்னு இருக்கு இல்லையா, அதில் படிப்படியாக போய் கடைசியில் சித் பிரகாச நிஷ்டை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த யோகத்திலேயே உச்சகட்டமாக இருக்கக்கூடிய நிலையை தூய்க்க வேண்டும். இதிலிருந்து நம்ம தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரே உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, அதை தவிர வேறு எந்த வழியாகவும் நீ எதுவும் தெரிஞ்சிக்க முடியாதுப்பா. அதான், அதாவது குழுவில் இருக்கிற அன்பர்கள்லாம் எத்தனையோ சம்பிரதாயங்களை பின்பற்றின்னு வருவீங்க. ஆனால் நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த அந்த சப்டிவிஷன்ஸ்லாம் உங்கள் மைண்ட்லேருந்து எடுத்துருங்க. புரியுதுங்களா? யோகத்தில் என்னப்பா அடையணும் உச்சகட்டம், அதுதான் இதுவா அப்படிலாம் போட்டு குழப்பிக்கூடாது. சொல்லப்பட்ட விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப தெளிவானது. நீ இது இல்லாமல் எதையும் அடைய முடியாதுப்பான்னா அப்போ நீ அது வழியாக தான் போயாகணும். அதை வந்து அமரகவிக்கு இறைவனே உணர்த்துறான். நீ இப்படி இந்த வழியில் வந்தாதான்ப்பா அந்த நிலையெல்லாம் நீ தொட முடியும். இல்லை இல்லைங்க நான் அப்படி போகிறேங்க, அந்த வழி தாங்க எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க அப்படி இப்படின்னா போகிறோம் போட்டோம், அந்த மாதிரி என்ன தடுக்க முடியும்? சரிங்களா? ஏன்னா இதை நீ வந்து ஓப்பன் மைண்டாக இருக்கணும். சொல்லப்பட்ட விஷயங்கள் நீ சீர்தூக்கி பார்க்கணும். இவ்வளோ தூரம் சொல்கிறாங்களே, இது மாதிரியான வழிமுறைகள் மற்ற வேறு ஏதாவது சொல்கிறாங்களா அப்படின்னு. ஏன்னா நான் வந்து இதை பற்றி நிறைய என்ன சொல்கிறது, கருத்து வேற்றுமைகள்லாம் நிறைய வருது. சில பேர்லாம் பயங்கரமாக ஆர்கியூ பண்ணுறாங்க, இல்லை சார் அது இல்லை சார், இது இந்த சித்தாந்தம் தான் சார் உயர்ந்தது, அதெல்லாம் கிடையாது சார், அது ரெண்டு தப்பு சார், இதுதான் சார் கரெக்டு அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. கருத்து வேறுபாடு எக்கச்சக்கமாக இருக்குது. புரியுதுங்களா? அது ஏன் கேட்டிங்கன்னா அவங்கவுங்க அவங்க சார்ந்து இருந்தது தான் உயர்ந்தது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் நீங்கள் தயவுசெய்து அதெல்லாம் உங்கள் மனசுலேருந்து தூக்கி போடுங்க. சொல்லப்பட்ட விஷயத்தை தீவிரமாக சீர்தூக்கி பாருங்கள், யோசித்து பாருங்கள். இவ்வளோ தூரம் இதில் சொல்கிற உண்மைகள் இந்த அத்வைத யோகத்துடைய ஞான யோக சிகரம்ன்றாரு. அப்போ எப்பேற்பட்ட நிலையெல்லாம் அதில் வர்ணிக்கப்பட்டு இது மாதிரி யாராவது எடுத்து சொல்லியிருக்காங்களான்றது நீங்கள் பாருங்கள். இவ்வளோ தெளிவாக அதில் போக வேண்டிய நெறிமுறைகள்லாம் வகுக்கப்பட்டிருக்கு. முதல்ல மைண்டில் இருக்கக்கூடிய அந்த துவேஷம் அப்படின்வாங்க, வேற்றுமைகளை பெருசாக்கி பார்க்கறது, அதெல்லாம் தூக்கி போடுங்க மைண்டிலேருந்து, புரியுங்களா? அதாவது ஒரு ஒரு யோக சாதனுடைய நோக்கம் என்னவாக இருக்கணும்? பிரம்மத்தை அடையணும். நம்ம பயணம் என்பது, யோகத்தினுடைய பயணம் என்பது அந்த பேரறிவில் போய் இரண்டரை கலக்கணும். அதுக்கு என்னென்ன வழிமுறைகள் நம்ம பின்பற்றி போகணுன்றதை பற்றி தான் ஆராய்ச்சி பண்ணணுமே தவிர அது சிறந்தது இல்லைங்க இது அப்படி இந்த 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 கம்பேரிசன்லாம் விட்டுடுங்க, சரிங்களா? நிறைய இடத்துல இது இந்த மாதிரி சூழ்நிலை நான் சந்திச்சிருக்கேன். சில பேர்லாம் மறுத்து பேசுவாங்க, இல்லை இல்லை அதெல்லாம் இல்லைங்க இப்படி தாங்க அப்படி தாங்கன்னு சொல்லி. ஆனால் அதெல்லாம் வாதத்துக்கு வேணால் இதுவாக இருக்குமே தவிர, ஆனால் என்றைக்குமே நீ வந்து அந்த சுய அனுபவ ஞானம்தான் என்றைக்குமே தலை சிறந்தது. அதை அனுபவித்து யாராவது சொல்லியிருக்காங்களா அப்படின்னு தான் நீங்கள் பார்க்கணும், புரியுங்களா? மற்றவங்கெல்லாம் அந்த புத்தகத்தில் இருக்கிற கருத்தெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இப்படிங்க அப்படிங்கன்னுவாங்க. அதெல்லாம் அவங்க புத்தியிலேருந்து வந்ததுப்பா. அவன் புத்தியில் சந்தேக புத்தியை நம்ம மேலே பாய்ச்சுறான். அதெல்லாம் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கூடாது. இதுதான் சொல்கிறது. ஏன்னா புத்தியினுடைய அடிப்படையில் வந்து எதுவுமே சரி கிடையாது. புத்தகம் புத்தகமாக எழுதி வைக்காங்க. சில பேர்லாம் பழைய புத்தகம்லாம் எடுத்து வந்து காட்டும், பாருங்க இதில் இப்படி போட்டிருக்காங்க அப்படி போட்டிருக்காங்க. அது என்ன வேணால் இருக்கட்டும்ப்பா, எந்த புத்தகம் வேணா இருக்கட்டும், எந்த ஓலைச்சுவடி வேணால் இருக்கட்டும், அதெல்லாம் அவனோட புத்தியில் எழுதுனப்பா. அந்த காலத்துலலாம் அவ்வளோ அறிவு கிடையாதுப்பா அப்படின்னு சொல்கிறார், புரியுங்களா? அதாவது இந்த பிரம்மத்தை உணரக்கூடிய வழிமுறைகள்ன்றது யாருமே சரியாக விவரிக்கவே இல்லை, புரியுங்களா? எது என்ன வழிமுறைகள், ஸ்டெப்ஸு தான் ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, அதை நீ எப்படிப்பா அடைவன்றதுக்கு அதுக்கும் வழி சொல்கிறார். அதை தான் நீ முக்கியமாக யோசிக்கணும். சொல்ல வர்றது என்னன்னா, நீ வந்து அடிப்படை உண்மைகளை தெளிவாக புரிஞ்சுக்கோ. அப்போ தான் நீ வந்து பயிற்சி பண்ண முடியும். பயிற்சி பண்ண தான் அந்த நிலைகளை நீ தொட்டு அனுபவிக்க முடியும். இதுதான் அமர்கை வந்து திரும்ப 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 அவருடைய நூல்களில் வலியுறுத்தி சொல்கிறார், புரியுங்களா? அதனால தான் அவர் தனக்குன்னு ஒரு ஆசிரமம் அமைச்சிக்கல, புரியுங்களா? தனக்குன்னு ஒரு கூட்டத்தை உருவாக்கிக்கல, எந்த யோக ஸ்தாபனங்கள்லாம் வச்சுக்கல, புரியுங்களா? மக்களுக்கு தேவை என்ன? ஞானம். அதை புத்தகத்தில் வழங்கியாச்சு, நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கோங்கப்பா அப்படின்னு சொல்கிறார், புரியுங்களா? அதை தான் நம்ம வந்து புரியாத பட்சத்தில் தான் இதை வந்து தமிழ்லாம் கொஞ்சம் விரிவுரையாக சொல்ல வேண்டியிருக்கு, சரிங்களா? அவ்வளோதானே தவிர இதில் சொல்லப்பட்ட கருத்துக்களை நீங்கள் தான் ஆழமாக சிந்திச்சு பார்க்கணும். இவ்வளோ தூரம் ஒருத்தர் வலியுறுத்தி சொல்கிறாருன்னா யாராவது தைரியமாக சொல்கிறாங்களா நான் இறைவனுடைய திருவாக்கை கேட்டு எழுதியிருக்கேன்னு சொல்லி யாருக்காவது தில் இருக்கா அதை எழுதுறதுக்கு?
யோசிச்சு பாருங்கள். ஒருத்தர் சொல்கிறார் அப்படின்னா அப்போ அது எவ்வளோ உண்மை இருக்கும். அது மட்டும் இல்லை, இவனுடைய திருவாக்கே விளக்கின் போது இப்படி இப்படிலாம் இருக்குது யோகத்தை. இது மாதிரி இன்றைய காலகட்டத்தை சொல்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க. நீங்கள் எங்கே வேணால் போங்க, எது எதையோ சொல்லின்னு இருப்பான், கதை சொல்லுவான், புரியுதுங்களா? அந்த உதாரணம் இந்த உதாரணம் அப்படி பெரும்பாலும் இட்டு கட்டுவாங்க, பயங்கரமாக கழிப்பு விடுவாங்க, புரியுங்களா? மனிதனுக்கு இயல்பாக சில ஆசைகள்லாம் உண்டு. நீ அப்படி பண்ண அப்படி ஆகிடுவ இப்படி ஆகிடுவேன்னு எவனும் எதுவும் ஆக போகிறது கிடையாது, அப்படியே தான் உட்காந்துருக்க போகிறான். ஆனாலும் அந்த நப்பாசைகளை வளர்த்து விட்டுருவாங்க. அதனால் யோகத்தில் வரவங்க ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். லட்சியம் குறிக்கோள்ன்றது அந்த எல்லையற்ற பேரறிவு இல்லையா, அதை நம்ம எப்படி தக்க வைக்கணுன்ற முயற்சிகள் தான் நம்ம பார்க்கணுமே தவிர இந்த வந்து என்ன சொல்கிறது, மிகைப்படுத்தி சொல்லப்பட்ட விஷயங்கள், நமக்கு கிடைக்காததெல்லாம் உனக்கு கிடைச்சிரும்னு சொல்லி சும்மா சொல்லி திரியிறவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அஷ்டமா சித்தி வந்துருன்றாங்க, அதெல்லாம் எப்படிப்பா வரும், என்னப்பா அது ஒரே பொய்யா புளின்னு இருக்காங்க. என்ன அப்படி அடைஞ்சா இப்படி அடைஞ்சிடலாம், அதை பண்ணிடலாம் அதை பண்ணிடலாம்னு சொல்லின்னு இருக்காங்க. அதெல்லாம் எத்தனை அப்படி வரும், 10 கோடியில் ஒருத்தனுக்கு வரும். ஆனால் அது உனக்கு வந்த மாதிரி நீ நினச்சிக்கப்பான்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான். இது என்ன, இது என்ன கூத்து, அவனுக்கெல்லாம் வந்ததெல்லாம் நமக்கு வந்துருமா? யோசிச்சே பார்க்க மாட்டுறாங்க இந்த காலத்தில் ஜனங்க. சரி, என்ன பண்ணுறது? நீங்கள் அட்லீஸ்ட் இந்த குழுவில் இருக்கிறவங்களாச்சும் இந்த அடிப்படை உண்மைகளை தீவிரமாக யோசிங்க, ஆராய்ச்சி பண்ணுங்க, அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். சரிங்களா? இந்த விஷயத்தை என்னன்றதை நீங்கள் பார்ப்போம். தெளிவாக சொல்கிறார், நீ அத்வைத ஞான யோக சிகரம் அடையணும்னா நீ சித்தப்பிரக்ஞான்ற நிலைக்குள்ளே வரணும்பா, பிரக்ஞை அப்படின்ற நிலைக்குள்ள, உணர்வுக்குள்ளே வரணும்பான்ற. அதுதான் தெய்வ பிரக்ஞைன்றார். அதுதான் தெய்வ பிரக்ஞை, தெய்வீக நினைவுகளை கொடுக்கிறது. தெய்வீக நினைவுகள் என்றால் என்ன அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா அது ஆத்ம போதனைகள்ப்பா. ஆத்ம போதனைகள்ன்றது தொடர்ச்சியாக வந்துனே இருக்கும்பா. நீ அல்ல அல்ல அதுக்குள்ளே நீ நுழைய நுழைய அது உனக்கு வந்து பல தகவல்களை விரிவாக சொல்லிக்கினே போகும். நீ நுழைய மாட்டேன்ற. உன்னுடைய பிரச்சனை என்னன்னா ஏகப்பட்ட கற்பனைகள்ல இருக்க, இமேஜினேஷன் ஜாஸ்தி இருக்குது, அப்படிங்க அப்படிங்கன்னு சொல்லி உட்காந்துருக்கிற. அதனால தான் அது உன் மனதுக்கு தெளிவு கொடுக்க மாட்டேங்குது. சரிங்களா? சரி, இன்றைய பதிவில் அமரகவி எப்படி விளக்குறான்ற பார்ப்போம். Sthitaprajna thus is conscious embrace with divine அப்படின்ற. அதாவது கான்ஷியஸ் எம்பரேஸ்னா என்ன தெரியுங்களா? அதாவது அந்த இறைவனுடைய பேரறிவோட இரண்டரை கலத்தல். இந்த நம்ம வந்து மக்கள் எல்லாமே, இந்த உயிரினங்கள் எல்லாமே ஜீவாத்மாக்கள். அது எண்ணிலடங்கா, எவ்வளோ ஜீவாத்மா இருக்கான்றது யாரும் எண்ணி கணக்கு போட்டு சொல்ல முடியாது. அதில் அறிவு சார்ந்து இருக்கிற மனிதனில் கூட ஒரு சிலர் தான் இந்த பகுத்தறிவில் கொஞ்சம் உச்சக்கட்டத்தில் இருக்காங்க, புரியுங்களா? அவங்களால தான் இந்த விஷயங்களும் புரிஞ்சிக்க முடியுது. மற்ற மனிதர்களை நீங்கள் போய் மற்ற இதெல்லாம் சொல்லி பாருங்களேன், யாருக்குமே யோகம் என்னன்னு தெரியாது. அது ஒரு குறிப்பிட்ட நபர்கள் தான், புரியுங்களா? அது அது அதில் யார் யார் வரணும்னு நிர்ணயிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களால தான் அது உணர்ந்து கொள்ள முடியுது. அது தவிர எல்லாரும் அந்த நிலைக்கு வரணுன்றது அவசியம் கிடையாது. அவனுக்கு எத்தனையோ மனதில் அபிலாஷைகள்லாம் இருக்குது.
எத்தனையோ கனவுகள், கற்பனைகள், அவனுக்கோசம் தான் இந்த பூமியே படைக்கப்பட்டிருக்கு. அதை யோசிக்க மாட்டேன்றீங்க. யாருக்கு இந்த பூமி படைச்சான் இறைவன்? அவன் வாழ்க்கையில் இதை அனுபவிக்கணும், அதை அனுபவிக்கணும், விட்ட குறை தொட்ட குறை எவ்வளவோ இருக்குது, இதெல்லாம் அனுபவிக்கணும் சார் அப்படின்னு சொல்லி உட்காந்துன்னு இருக்கான், ஏங்கின்னு இருக்கான். ஏக்கம் ஜாஸ்தி, அது கிடைக்கலையே, இது கிடைக்கலையே, அவனுக்கு கிடைச்சிருக்கு எனக்கு கிடைக்கலையே, இப்படி தான் அவன் உட்காந்து வாழ்க்கையை ஓட்டின்னு இருக்காங்க. புரியுதுங்களா? அதனால் இதை நீங்கள் தெளிவாக புரியும். ஒரு சிலர் மட்டும்தான் இதை தீவிரமாக ஆராய்ச்சி பண்ண முடியும். புரியுங்களா? அவங்க தான் அது என்னன்றது உணர்ந்து மேலுக்கு வர முடியும். கான்ஷியஸ் எம்ப்ரேஸ் வித் டிவைன்னா ஜீவாத்மா என்பவன் சிற்றறிவாக இருக்கிறான், புலனறிவு மிக்கவனாக இருக்கான். அவன் பகுத்தறிவிலே மாட்டின்னு கிடக்கிறான். பகுத்தறிவுன்னா நல்லது கெட்டது இதே தான், சீர்தூக்கி பார்க்கறது தான் வேலை. ஒரு தராசில் எடை போட்டு பார்க்குறான் இல்லையா, அது மாதிரி எல்லா விஷயமும் எடை போட்டு எடை போட்டு பார்த்துன்னு உட்காந்துன்னு இருக்கிறான். அப்படின்னு எது பண்ணால் எனக்கு நல்லது நடக்கும் அப்படின்றது தான் அவன் வந்து எதை எதையோ நினச்சின்னு உட்காந்துன்னு இருக்கிறான். புரியுதுங்களா? அதனால் அந்த ஜீவாத்மான்றவன் அவன் வந்து பேரறிவான பரமாத்மா என்பது ஒன்று ஒன்றே ஒன்று தான். அதுதான் பரபிரம்மம் என்பது அதுதான். அதோட போய் இணையறதுக்கு என்ன வழி இருக்குன்றது தான் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணணும். புரியுங்களா? அதை தான் அவர் சொல்கிறார். சித்தப்பிரக்ஞை என்பது உணர்வு என்பது என்னப்பான்னா கான்ஷியஸ் எம்ப்ரேஸ் வித் the டிவைன்றார். அது மாதிரி நீ போய் அந்த பேரறிவில் போய் நீ லயமாக வேணும். சிற்றுயிர் பேருயிரில் போய் லயமாகணும். அப்படி நடந்தால் என்ன சார் அந்த நிலைக்கு என்ன பேர்? அதான்ப்பா சித்தப்பிரக்ஞா. அந்த சித்தத்துடைய உணர்வு. சித்தப்பிரக்ஞான்றதுக்கு தெளிவான விடை என்னன்னு கேட்டால் சித்தம் தான் கான்ஷியஸ்னஸ். அந்த கான்ஷியஸ்னஸில் அவேர்னஸாக இருக்கணும். அதனுடைய உணர்வை நீ பெறணும். அந்த தெய்வீக உணர்வு அங்கே தான் இருக்குது. அதுக்குள்ளே தான் எல்லாமே இருக்குது. இந்த உலகம் இந்த எல்லாமே எப்படி படைக்கப்பட்டிருக்கு, எல்லாம் எதை நோக்கி நகர்ந்துன்னு இருக்கு, இந்த படைப்பினோட லட்சியம் என்ன என்ன அப்படின்ற அந்த விவரங்கள்லாம் அதெல்லாம் சும்மா ஒரு வரி ரெண்டு வரியில் 100 புக்கு எழுதினா கூட உன்னால் புரிஞ்சிக்க முடியாது. அதெல்லாம் அவன் சுய அனுபவம். உள்ளே போய் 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 அந்த அனுபவத்தை அவன் பெற வேண்டும். அது எத்தனையோ கோடி கோடி கோடிக்கணக்கான தகவல்கள் அடங்கியிருக்கு. இதுக்கெல்லாம் யாராலையும் விட சொல்லவும் முடியாது. அதை நீயா சுயமாக ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிக்கணும். அப்போது அந்த உணர்வு என்ற நிலைக்குள்ளே நீ ஆழமாக போனன்னா நீ தேடக்கூடிய அனைத்து கேள்விகளுக்கும் உனக்கு கை மேலே விட கிடைக்கும். அப்போ உள்ளம் வந்து சித்தம் தெளிவு காணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஐயமே இருக்காது, அங்கே டவுட்டே இருக்காது. இப்போது யாராவது ஒருத்தன் எதாவது சொன்னால் கூட இப்படி இருக்கலாமா அப்படி இருக்கலாமா நீ யோசிக்கிறல்ல, ஒருவேளை அவர் சொல்லுது இப்படி கூட இருக்கும்பா அப்படின்னு நினச்சினுங்க. அந்த மாதிரிலாம் அங்கே கிடையாது. அந்த சித்தப்பிரக்யான்ற நிலைக்குள்ளே போனோம்னா நீ தெரிஞ்சுக்கிற விஷயங்கள்லாம் 100க்கு 100 உண்மை, பிரம்ம சத்தியம் என்பது அதுதான். அதில் எதுவும் மாறுதலே கிடையாது. சொன்னது சொன்னது தான். அதுதான் உன் மனதுக்கு, உன் மனதில் இருக்கக்கூடிய ஐயங்கள், உன்னுடைய சந்தேகங்கள் அனைத்தையும் நீக்கக்கூடிய அந்த சக்தியானது சித்தப்பிரக்ஞான்ற நிலைக்கு இருக்கிறது. Culminating to self-consummation, transcending The directing intelligence of Brahman. அதாவது எப்பப்பா ஒருத்தன் வந்து பரிபூர்ணத்துவம், செல்ஃப் கன்சுமேஷன்னா பரிபூர்ணத்துவம் அடைதல். எப்பப்பா நான் பரிபூர்ணத்துவம் அடைவேன்? எப்போ இந்த ஜீவன் பரிபூர்ணத்துவத்தை அடைவான்? ஜீவன் தான் உயிரினங்களா பரிமாண வளர்ச்சியில் மாறுது. அதுதான் படிப்படியாக நகர்ந்துன்னு வருது, மேலேறி வருது இல்லைங்களா? அப்படி வரும்பொழுது அதுக்கு ஒரு பரிபூர்ணத்துவம்னு ஒரு நிர்ணயம் இருக்குது. அந்த நிர்ணயத்தை அவன் எப்பப்பா எட்டி பிடிப்பான்னா, எப்போ நீ சித்தப்பிரக்யா அப்படின்ற நிலைக்குள்ளே போய் கான்ஷியஸ் எம்ப்ரேஸ்மெண்ட், அப்படியே அந்த பிரம்மத்தோட போய் இரண்டரை கலத்தல். அப்படி கலக்கும் பொழுது தான்ப்பா அந்த பேரறிவுக்குரிய ஞானமெல்லாம் உன் மனதில் ஒன்றுன்னா ஒன்றுன்னா உதயமாகுதுப்பா. அது ஏதோ ஒரு நாள் சொல்லிட்டு ரெண்டு நாள் விட்டுருன்னு நினைக்காதீங்க. அது எப்போ ஒருத்தன் அந்த உணர்வுடைய படிக்கட்டில் மேலே ஏறி போகிறானோ, தொடர்ந்து போகும்போது இடைவிடாமல் அந்த ஞானம் அவன் மனதில் தோன்றினே இருக்கும். புரியுதுங்களா? அதான் பேராச்சரியம் இருந்தது. மின்னல் மாதிரி அவ்வளோ விஷயங்கள் அவன் மனதுக்கு கொண்டு வரப்படும். அதை அவன் நினச்சின்னு யோசிச்சுன்னு உட்காந்தாலே போதும். புரியுதுங்களா? எத்தனையோ பிரம்ம சிருஷ்டியோட மர்மங்களுக்கு அவன் விட கண்டுனே போனான். நீ எதை எதை பற்றிலாம் நீ நினைக்கிறியோ அதுக்கெல்லாம் உண்டான விடை உன் உள்ளத்திலிருந்து பெறப்படும். இது வந்து பிறருடைய போதனைகளிலிருந்தோ, பிறர் எழுதி வச்ச புத்தகத்திலிருந்தோ, இல்லை பிறர் சொல்லக்கூடிய பிரசங்கங்கள் தான் நீ ஒரு காலம் அறிய முடியாது. அது உனக்கு பயனும் தராது. அதெல்லாம் உன் மனதில் நிற்கும் நிற்காது. கேட்குற வரைக்கும் தலை ஆட்டின்னு இருப்பான். வெளில வந்தானே இந்த உலக மாயில கரைஞ்சி போயிடுவான். புரியுதுங்களா? ஆகையினால இதை நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த ஒரு பிரம்ம சிருஷ்டியோட உன் உள்ளத்திலேருந்து நீ விடை தேடி கண்டுபிடிக்கணும். அதுதான் கான்ஷியஸ் எம்ப்ரேஸ் அப்படின்ற. அப்படியே அதில் போய் நீ ஒருங்கிணையணும். அப்படி இணையும் பொழுதுதான்ப்பா அந்த பேரறிவுக்குரிய நிலைகள்லாம் உனக்குள்ள அதை உதயமாகும் அப்படின்றது தகவல். Transcending the mental framework of day Pragya. சரி சார், இதெல்லாம் எங்கே சார் ஒளிஞ்சின்னு இருக்குன்னு கேட்குறீங்க இல்லையா? இதெல்லாம் எங்கே சார் ஒளிஞ்சின்னு இருக்கு? சரி சார், நீங்கள் சொல்கிறீங்க இந்த பிரம்மத்தில் ராத்திரி தூக்கத்துலையானா? இல்லைப்பா, உனக்கு இருக்கிறது என்ன? பகல் பொழுது விழிப்பு நிலை. விழிப்பு நிலை என்ன? பொதுவாக மனிதர்கள் வந்து காலையில் 6 மணிக்கு எழுந்துக்கிறான், ராத்திரி 10 மணிக்கு படுக்கிறான். கிட்டத்தட்ட 16 மணி நேரம் விழித்துன்னு இருக்கான் பூலோகத்தில். இந்த பூலோகத்துக்கு ஒரு தனி சிறப்பு இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே தான்ப்பா இந்த துரியம் அப்படின்றது இந்த பூமியில தான் ஏராளமாக கொட்டி கிடக்கு. மலை மலையா மலை மலையா அள்ள அள்ள குறைவில்லாமல் அந்த துரியம் என்கின்ற நிலை இங்கே தான் ஒழிஞ்சிருக்கு. திருமூலர் சொல்றாரு, துரியம் இருப்பதும் ஜாகிரதத்தின் உள்ளே. அது எங்கே பார்க்கணும்? உன்னுடைய விழிப்பு நிலையில தான் பார்க்கு. ஆனால் அந்த விழிப்பு நிலையில் என்ன பண்ணுற? உன் மனதை எங்கெங்கேயோ ஓட்டுற. புரியுதுங்களா? உன் மன இஷ்டத்துக்கு கண்டபடி அலைஞ்சு பாயுது. புரியுதுங்களா? மைண்டு எவனுக்கு ஒரு நிமிஷம் சும்மா உட்காரதே கிடையாது. அதை பண்ணலாம், அதை பண்ணலாம், அங்கே போகலாம், இங்கே போகலாம், எத்தையாவது ஒன்று நோண்டி நோண்டி உட்காந்துன்னு இருப்பான். புரியுதுங்களா? அது வியாபாரமாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், எது எதையோ மைண்டில் பிக்சர் மாதிரி வந்துன்னே இருக்கும். அந்த அளவுக்கு அவனுக்கு பரபரப்பு ஜாஸ்தி வாழ்க்கையில். புரியுதுங்களா? ஆகையினால நீ தேட வேண்டிய அந்த அறிவினுடைய துரியம்னா அறிவினுடைய நான்காவது நிலை. புரியுதுங்களா? அதுதான் பேரறிவுக்குரியது. ஆனால் மனிதன் அவன் யாராவனா இருக்கட்டும் சார், உலகத்தில் பெரிய சக்தி வாய்ந்தவன் சார், இந்த உலகத்தையே தன் கொடைக்கு ஆட்சி பண்ணுறவன் சார், பெரிய விஞ்ஞானி சார், நோபல் பரிசு பெற்று 4 நோபல் பரிசு பெற்று, நீ யாராவனா இருப்பா. ஆனால் நீ வந்து இந்த மூன்று சூழ்நிலையை உன்னால் தாண்டவே முடியாதுப்பா. ஜாக்கிரதம், சொப்னம், சுஷுப்தி, இதுக்குள்ள தான்ப்பா நீ சுற்றி சுற்றி வருவ. ராத்திரி ஆச்சுன்னா நீயும் போரை இழுத்து போட்டு படுத்து தூங்கிடுப்பா. படுத்து தூங்கினா கதை முடிஞ்சு போச்சு. ஏன்னா நீ வந்து அறியாமை என்ற இருள் மயக்கத்தில் ஆழ்த்தப்படுகிறாய், ஜடத்தின் வசம் போய் சிக்கிற, அறிவு என்பதே அங்கே கிடையாது அப்படின்றது தான் அமர்வி. அறிவினுடைய நான்காவது நிலை என்பதுதான் துரியம். அப்படிப்பட்ட அந்த துரியம் என்பது டே பிரக்ஞை அப்படின்னா என்ன? பகல் பொழுது விழிப்பு நிலையில ஏராளமாக கொட்டி கிடக்குதுப்பா. புரியுங்களா? ஆனால் உன்னால் அள்ள முடியலப்பா. உன் பிரச்சனை என்னன்னா நீ அள்ள முடியல. எதுப்பா உன்னை தடுக்குதுன்னா மூச்சு தடுக்குது. புரியுங்களா? நீ எப்போ மூச்சு விட்டுன்னு இருக்க இல்லையா, மூச்சு உன்னை தடுத்து கவுத்து விட்டுரும். ரெண்டாவது உன்னுடைய புலன்கள், முக்கியமாக உன்னுடைய கண்கள். புரியுங்களா? இது அப்படியே வெளியில் மேய்ஞ்சி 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 அது சித்தவிருத்தியை உண்டாக்கி உனக்கு அந்த துரியத்தை அள்ள விடாமல் அதே உன்னை கட் பண்ணி விட்டுரும். புரியுதுங்களா? ஆக மொத்தத்தில் ஐம்புலன் தன்னை அடக்கும் உபயம் இன்புறு கருணை இனிதனக்கருளி என்ற ஔவையார். அதனால் அந்த ஐம்புலன்களை நீ அடக்கிட்டா, புரியுதுங்களா, அதோட ஒரு இன்பம் எதுவும் இல்லைப்பா. நீ வாழ்க்கையில் அதை அதை அனுபவிச்சாதான் இன்பம்னு நினைக்கிற, அது கிடையாதுப்பான்றா ஔவையார். என்ன சொல்கிறேன், அந்த இன்பங்கள்லாம் 10 பைசா போயிடும், அதெல்லாம் காணாது இருப்பா, காணாது போயிடும்பா. ஆனால் உண்மையான இன்பம் எங்கேப்பா இருக்குன்னா, பேரின்பம் எங்கேப்பா இருக்குன்னா, எப்போ ஒரு மனிதன் ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்தி தன் வசம் வைக்கிறான் பார்த்தீங்களா, அப்போதான்ப்பா அவன் வந்து பேரறிவுக்குரிய நிலைகளெல்லாம் தரித்து கொள்கிறான் அப்படின்றது தான் ஔவையோட திருவாக்கு. சரிங்களா? அதை தான் அமரகவி, திருமூலர் எல்லாரும் அதான் சொல்கிறாங்க. சரிங்களா? பகல் பொழுது விழிப்பு நிலையில் இந்த ஜாக்கிரதம் அப்படின்னு வர்ணிக்கப்படுவது, இதில் ஏராளமாக துரியம் கொட்டி கிடக்குதுப்பா, மலை மலையாக இருக்குப்பா. நீ அள்ள மாட்டேன்ற. உன்னுடைய குறை என்னன்னா, நீ இந்த வேடிக்கை பார்க்கறதுலையும் ஊரை சுற்றுறதுலையும் தான் உன் கவனம் இருக்குது. புரியுதுங்களா? கூப்பிட்டு உட்கார வச்சு சொன்னால் கூட கேட்க மாட்டேன்றீங்க. என்ன பண்ணுறது? அப்படி தான் இருக்காங்க எல்லாரும். அதனால் அந்த துரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிலை ஜாகிரதத்தின் வசம் இருக்கு. அதை தேடிதான்ப்பா எல்லாரும் வராங்க. இந்த பூமிக்கு இருக்கிற தனி சிறப்புன்னு ஒன்று எழுதி ஒரு லிஸ்ட் எழுதி போட்டிங்கன்னா அதில் ரொம்ப முக்கியமாக இருக்குது இந்த துரியம். இந்த துரியத்தை தேடி தான் எல்லாரும் பூமிக்கு வராங்க. அது வேற எங்கேயுமே கிடையாது. நீ 7 14 லோகத்தில் தேடினா கூட இந்த துரியன்றது கிடைக்காது. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம அங்கே போனால் துரியம் ஆவியாகி போகிறான், அவனுக்கு துரியம் கிடச்சிருமா? மனுஷன் உயிரோடு இருக்கான் சார், எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஆவியாகி போயிடுறான் இல்லையா? செத்து போனது என்ன, ஆவி ஆயிடுறான், ஆன்மாவை திறந்துடுறான் இல்லையா, ஆவியாகி போயிடுறான். இந்த ஆவி என்ன பண்ண நினைக்கிறோன்னா உன்னுடைய பழைய ஹிஸ்ட்ரியை தான் நினச்சின்னு உட்காந்துன்னு இருக்கும். ஐயோ வாழ்க்கையில் எனக்கு இது கிடைக்கல, அது கிடைக்கல, நான் இப்படி இருக்கணும்னு நினச்சேன், அப்படி இருக்கணும்னு நினச்சேன், எல்லாமே போச்சு. சரி இனி கிடைக்க பிரிவாச்சும் அத்தை பண்ணிடலாம், இத்தை பண்ணிடலாம், நான் எதை எதை விட்டேனோ அதெல்லாம் பிடிச்சிடலாம், இன்னொரு தாய் கர்ப்பத்தை எப்படியாச்சும் ஒரு அப்படிதான்ப்பா உன் மனம் ஏங்கி தவிக்கும், அலப்பாயும்பா. புரியுங்களா? அலப்பாயும் மனது, புரியுங்களா? ஏன்னா உன்னோட இணை பிரியாமல் இருக்கு உன்னுடைய மனது தான், மூச்சு கிடையாது. மூச்சு உடல் இருக்கிறது தான் மூச்சு. உடல் விட்டுட்டேன்னா மூச்சு தானாக ஓடி போச்சு. அது எங்கே போச்சுன்னா உன்னால் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா நீ நல்லா யோசிச்சு பாரு, அந்த ஆவி உலகத்தில் மூச்சு இருக்கா? கிடையவே கிடையாது. பூமியில் மட்டும்தான் காற்று இருக்குது இல்லையா? இந்த காற்று என்பது, பிராணவாயு என்பது பூமியில் மட்டும்தான் இருக்குது, மற்ற உலகங்கள் கிடையாது. புரியுங்களா? அப்போ நீ எப்படி அங்கே இருக்கிறேன்னா உன் மனதை வச்சு எங்கப்பா. ஆனால் அந்த மனதில் என்ன இருக்குது? சொல்ல முடியாத ஆசைகள் இருக்குப்பா. நீ வாழ்க்கையில் அனுபவித்த அந்த ஆசைகள்லாம், இன்பங்கள்லாம் இருக்குது பற்றியா, அதெல்லாம் நீ ஏங்கி தவிச்சுன்னு இருப்ப. அதெல்லாம் எப்படியா அடையணும், இன்னொரு உடல் எனக்கு எப்படியா ஒரு தாய் கர்ப்பத்தில் கிடைக்கணும், அப்படி தான் உன்னுடைய ஏக்கம் வந்து ஏங்கின்னு இருக்கும், ஏங்கி தவிக்கும். அதனால தான் நீ திருப்பி ஓடி வந்துடுற, பூமிக்கு போன வேகத்தை திரும்பி பூமிக்கு ஓடி வந்துடுற, ஏதாவது ஒரு தாய் கர்ப்பத்தை. அதான் பட்டினத்தை அருமையாக சொல்லலாம். முன்னம் எத்தனையோ அப்பன் அப்பன், எத்தனையோ எனக்கு மகன்கள் கணக்கே கிடையாதுப்பா, எத்தனையோ மனைவிமார்கள்ப்பா, எத்தனையோ செல்வங்கள்ப்பா இல்லையா? நான் வாழ்க்கையில் எல்லா கஷ்டமும் பட்டுட்டேன்ப்பா. புரியுங்களா? சொல்ல முடியாத அளவுக்கு நான் தாங்கிட்டேன்ப்பா. இந்த பிரிவிலாச்சும் இறைவன் எனக்கு வந்து அருள் புரியட்டேன்பா அப்படின்னு தான் அவருடைய அருள் பாடல்களாக நமக்கு விளக்குது. புரியுங்களா? அதனால் அதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் என்ன சொல்கிறது, இது இப்படிப்பட்ட ஒரு ஞானம் நமக்கு கிடைச்சிருக்கு. அத்வைத ஞானத்தினுடைய சிகரத்தை நோக்கி எப்படி போகிறதுன்ற உண்மையை நமக்கு அமர்கவி விளக்கி சொல்கிறார். சரிங்களா? அதான் சொல்கிறார், that conscious reap in the divine. அதாவது நீ அந்த பேரறிவில் போய் அறுவடை பண்ணணும்ப்பா. அறுவடை பண்ணணும்னா என்ன கிடைக்கும்? மகசூல் கிடைக்கும். அதிக மகசூல். மகசூல்னா தெரியும்ல, விளைச்சல், அமோக விளைச்சல்வாங்க. சார் ஒரு ஏக்கரில் 20 நெல் தான், இன்னும் 20 மூட்டை நெல் தான் சார் கிடைக்கும். ஆனால் எனக்கு 40 மூட்டை நெல் கிடச்சி, 60 மூட்டை நெல் கிடச்சி. அப்போது அதிகப்படியான மகசூல். நீ போய் ரீப்னா அறுவடை பண்ணணுன்றார். கான்சியஸ் ரீப்னா நீ பேரறிவில் போய் அறுவடை பண்ணணும்பா, ஞானத்தை அறுவடை பண்ணணும்பா. அது உனக்கு எல்லையில்லாத ஒரு பேரின்பத்தை கொடுக்கும், எல்லையில்லாத ஒரு ஞானத்தை கொடுக்கும். அதை அறுவடை பண்ணுறதுக்கு என்ன வழின்னு தேடுங்கப்பா. அப்படி நீ அதை அறுவடை பண்ணுறதுக்கு பேர் தான் தேவ கிருப்பைன்னு பேர். தேவ கிருப்பான்றது என்னன்னா அது தெய்வத்துடைய ஒரு அனுகிரகம். அப்படிதான்ப்பா நீ அதெல்லாம் பெற முடியும். Than to adapt self help with it. It signify Srividya's terminal. அதான்ப்பா ஸ்ரீவித்யா யோக மார்க்கத்துடைய உன்னதமான நோக்கம் அதுதான். அதை தான் மகரிஷிகள்லாம் அடைஞ்சாங்க. அதை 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 தான் அகஸ்தியர் வந்து திரேதா யோகத்தில் பெரிய பெரிய மகரிஷிங்களுக்கு இந்த உண்மையை போதிச்சார். இப்படி தான்ப்பா நீங்கள் அத்வைத ஞான யோக சிகரத்துக்குள்ளே நுழையணும், பகல் பொழுது விழிப்பு நிலை உங்கள் ஐம்புலன்களை நீங்கள் கட்டுப்படுத்தணும், அந்த துரியம் என்கின்ற அறிவினுடைய நான்காவது நிலைக்கு போகணும். அந்த நிலைக்குள்ள போனால் ஏராளமான ஞானம் கொட்டி கிடக்கு, அதை நீங்கள் அறுவடை பண்ணணும்பா. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் வெளி உலக கண்காட்சியில் சுற்றி நின்றீங்கன்னா எந்த ஜென்மத்திலும் நீ அறுவடை பண்ண முடியாதுப்பா. உன் மனம் வெளி உலக இன்பங்கள் மேலேயே நாட்டம் கொண்டுடும்பா. அப்படியே போய் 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 அதிலே அது முழு கவனத்தையும் செலுத்திடும், ஈர்க்கப்பட்டு விடும். புரியுதுங்களா? அப்புறம் நீ மறந்துடுவ. அதான் சொல்ல, இதெல்லாம் மாயா வலைப்பா. புரியுது? மாயா வலை இது அந்த மாதிரி ஒன்று கிடையாது, இருக்கிற மாதிரி உன் மனசு காட்டுது. புரியுதுங்களா? அதை நீ எப்போ, ஆனால் அது பிரத்யட்சம் தான், உண்மையாக இருக்கு. ஆனால் அது உண்மை இல்லைன்றது நீ அந்த நிலைக்கு போனால் தெரிஞ்சுப்ப. அது வரைக்கும் நீ அதை கண்டுபிடிக்க முடியாது. புரியுதுங்களா? அதான் அங்கே சொல்ல, இதுதான்ப்பா அத்வைத ஞான யோக சிகரம். இதான்ப்பா ஸ்ரீ ஆதிசங்கரர் இதை தான்ப்பா வலியுறுத்தி சொன்னாருங்க. அவர் சொன்ன கருத்து சித்தாந்தன்றது இதுதான். நீ அந்த நிலைக்குள்ளே போனாதான் அந்த பேரறிவுக்குரிய பிரம்மாண்டமான நிலைகளை நீ உணனா தக்க வச்சு கொள்ளப்படும் அப்படின்னு சொல்றாரு. ஆகையினால் நல்ல ஞாபகம் வச்சுங்க, பகல் பொழுது விழிப்பினை ஜாகிரதம், அதில் துரியம் ஏராளமாக இருக்குது. அந்த துரியத்தை அடையக்கூடிய வழியை தான் அமரகவி சித்தேஸ்வரர் நமக்கு இந்த பதிவில் சொல்கிறார். அன்பர்களே, இத்துடன் இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.